இது சின்ன பசங்க யாரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. பெரியவங்களோட ஹெல்ப்போடு அதை ட்ரை பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் என்ன காமிக்க போகிறோன்னாக்கா, வேஸ்ட்டான பாட்டிலை வச்சு எப்படி யூஸ்ஃபுல்லாக ஒரு ஹோம் யூஸபிள் திங்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையானது ஒரு காலி கம்ஃபர்ட் பாட்டில் எடுத்திருக்கேன் நான், ப்ளஸ் ஒரு கட்டர். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை ஈரமாக இருக்கக்கூடாது நீங்கள் அதை கட் பண்ண சொல்ல. அதனால் அதில் இருக்கிற சின்ன சின்ன வாட்டர் டாட் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா மேபி நீங்கள் கட் பண்ண சொல்ல ஸ்லிப் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சேஃபான ப்ளேஸில் வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் நான் மார்க் பண்ணுறது இதில் காமிக்கல, ஏன்னா நான் ஏற்கனவே மார்க்கிங் பண்ணி கட் பண்ணதுனால நான் அதை வச்சு நானே நேரடியாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். ஒரு மார்க்கர் வச்சோ இல்லை ஒரு பெனில் லைட்டாக கோடு போட்டுக்கோங்க, அது பிரகாரம் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஏற்கனவே கட் பண்ணதுனால நான் டைரெக்டாகவே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆஃப் ஆஃப் the பாட்டில் மட்டும் கட் பண்ணோம் ஃபஸ்ட் டைமு. அதுக்கடுத்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஃப் பாட்டில் கட் பண்ணியிருப்பேன். அதுக்கடுத்து இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கம் ஒரு லைன், இந்த பக்கம் ஒரு லைன் நீங்கள் கட் பண்ணணும். கட் பண்ண சொல்ல கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். நல்லா பென்சில் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி நீட்டாக கட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹார்டான பிளாஸ்டிக்காக இருக்க சொல்ல பி சேஃப். ஏன்னா ஸ்லிப் ஆச்சுன்னா மேலே இருக்கிற பிளாஸ்டிக்கு மூவ் ஆகிடுச்சுன்னா கை கட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் கட் பண்ண சொல்ல அதோட பிளேடோட நிப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும், பிளேடும் சேஃபாக இருக்கும். இல்லைன்னா பிளேடு உடச்சிக்கும். நான் இது கட் பண்ண சொல்ல ஒரு முறை பிளேடு கட் ஆகிடுச்சி. திரும்பவும் வேறு பிளேடு போட்டு தான் கட் பண்ணேன். இது பாருங்கள், இந்த மாதிரி இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் இதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிடுங்க. ஹெட்டு மட்டும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒரு கப்பு கிடைச்சாச்சு. இந்த கப்பில் நம்ம பென்னு, பென்சில் என்ன தேவையோ, எங்கே நீங்கள் ஹேங் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இதை நீங்கள் வந்து சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, அது பக்கத்தில் ஃபோன் வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் எதுவும் இல்லைனாக்கா இந்த மாதிரி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.